அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். சிறையிலிருந்து வெளியே வந்த உடனே சீமானை ரெட்பிக்ஸ் உடைய எடிட்டராக இருக்கக்கூடிய பிலிப் சந்தித்ததின் பின்னணி இதுதான் அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். சவுக்கு சங்கர் பெண்களை ரொம்ப இழிவாக பேசினாரு. இவர் பார்த்தீங்கன்னா அதை ஷூட் பண்ணி வீடியோவாக வெளியிட்டிருக்காரு. இதனால தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு பிலிப்ஸ் உடைய கைதிற்கு காவலர்கள் காரணம் சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு காரணம் கொஞ்சம் கூட ஏற்கும்படியாகவே இல்லை அப்படின்ற விஷயத்த தமிழ்நாட்டில் முக்கியமான அரசியல் விமர்சகர்கள்ல இருந்து முக்கியமான அரசியல்வாதிகள் வரைக்குமே தங்களுடைய கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. இதுலயும் சீமான் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கருடைய கைதிற்கும் நான் கண்டனம் தெரிவித்தேன், இதற்கும் நான் கண்டனம் தான் தெரிவிப்பேன் அப்படின்னும், ஏன்னா இது ஒரு சுதந்திர நாடு தானே, அவங்களுடைய கருத்தை சுதந்திரமாக சொல்றது கூட அவங்களுக்கு உரிமை இல்லையா அப்படின்னு பிலிப்ஸ் குறித்தும் சவுக்கு சங்கர் குறித்தும் பல விஷயங்களை சீமான் பதிவிட்டிருந்தாரு. ஆரம்பத்தில் சவுக்கு சங்கரை திமுக கட்சியால் கைது பண்ண பிறகு சவுக்கு சங்கர் குறித்து பல்வேறு விஷயங்களை சீமான் சொல்லியதாகவும், அதற்கு பிறகு சிறையில் கூட போய் நான் சவுக்கு சங்கரை சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு நன்றி கடனுக்காக சவுக்கு சங்கர் சிறையிலிருந்து வந்த உடனே சீமானை சந்திச்சிருந்தாரு. அதற்கு பிறகு சவுக்கு சங்கர் கொஞ்சம் பணத்தை வாங்கிட்டு தான் செயல்படுறாரு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு சீமான் முற்றிலும் அவரோட பேசுறதே நிறுத்திட்டாரு அப்படின்னு தெரிய வந்திருந்துச்சு. இந்த வகையில் பிலிப்ஸுடைய கைதிற்காக குரல் கொடுத்த ஒரு காரணத்தினால நன்றி சொல்றதுக்காக தான் பிலிப்ஸ் நேரில் வந்திருந்தாரு அப்படின்னும், அது மட்டும் இல்லாம சிறையில் சவுக்கு சங்கர் சில விஷயங்களை இவரோட பகிர்ந்திருக்காரு அப்படின்னு சீமான் இடத்துல பார்த்தீங்கன்னா பிலிப்ஸ் சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. தமிழ்நாட்டில் இருக்க அரசியல்வாதிகளில் சீமான் எதனால ரொம்ப தனிச்சு தெரிகிறாரு அப்படின்னா, அவர் யாராச்சும் விமர்சிச்சா கூட அதுக்கு அவர் கருத்து தான் சொல்லுவாரே தவிர ஒரு இடத்துலையும் கடந்து செல்ல மாட்டார் அப்படின்ற காரணத்தினாலையும், அவங்க மேலே வன்மத்தை வச்சு எந்த ஒரு வகையிலையும் குற்றச்சாட்டு வைக்க மாட்டார் அப்படின்ற காரணத்தினாலையும் தான் மக்கள் பார்த்தீங்கன்னா சீமானை ஒரு முதிர்ச்சி அடைந்த அரசியல்வாதி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. முன்னணி பத்திரிகையாளர்கள் கூட இந்த ஒரு விஷயத்துல சீமானுக்கு தங்களுடைய ஆதரவு தான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் பிலிப் சீமானை சந்திச்சதின் பின்னணி என்ன அப்படின்னா, நன்றி சொல்றதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி காவலர்கள் அவங்களுடைய அதிகாரத்தை ரொம்பவே துஷ்பிரயோகம் பண்றாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறதுக்காக தான், அவங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறதுக்காக தான் சீமானை சந்திச்சிருக்காரு அப்படின்றது இதுல இருந்து தெரிய வருது. மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், தன்னை விமர்சிப்பவங்களுக்கு கூட சீமான் சாதகமாக பேசுவதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.